ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். 100 கோடி முருக மந்திரம் சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ அதை 100 மகா சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான மந்திரம். ஒரு தர சொன்னாலோ யாரோ சொல்ல கேட்டாலோ உங்களோட பிரச்சனையை தீர்த்து கேட்டதை கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான், அதுவும் முருகனோட மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கந்த சஷ்டி முடிஞ்சு முருகனுக்கும் தெய்வயானிக்கும் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அந்த நாளில் நாம் இதை தெரிஞ்சுக்கிறது நமக்கு மேலும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பொதுவாக இந்த பிறவி நம்ம அனுபவிக்கிற இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் கர்மா தான் காரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கர்ம பலனால தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். கர்மானா என்ன? கர்மானா நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று நினச்சிட்டு இருக்கோம். கர்மானா என்னன்னு சொல்லக்கூடிய ஒரு கதை ஒரு குரு ஒரு சிஷ்யனுக்கு சொல்கிறார். அதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குரு கிட்ட கர்மானா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சிஷ்யன் கேட்குறான். அப்போ குரு சொல்கிறார், ஒரு நாட்டோட ராஜா நகர்வலம் வந்துட்டு இருக்காரு, ஒரு யானை மேலே உட்காந்து வந்துட்டு இருக்கார். அப்போ குறிப்பிட்ட சந்தன கட்டைகள் உள்ளே அந்த சந்தன மரம்லாம் இருக்குல்ல, அதை வியாபாரம் பண்ணுற ஒரு கடை கிட்ட வரும்போது மட்டும் ராஜா முகம் சுளிக்கிறார். அதை பார்த்த மந்திரி என்ன காரணம் அப்படின்னு கேட்குறார். கேட்டவொடனே ராஜா சொல்கிறார், என்னமோ தெரியல, எனக்கு இவனை மட்டும் தூக்கில் போடணுன்ற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்கிறார். என்ன இப்படி விசித்திரமாக உங்களுக்கு தோணுதுன்னு, என்னமோ தெரியல தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. முகம் சுளிக்கிறார் இல்லையா, அதுக்கான காரணம் இதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். மறுநாள் மந்திரி தான் யாருங்கிற அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு அந்த கடைக்கு வந்து சந்தன கட்டெல்லாம் எப்படி வியாபாரம் ஆகுது அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், எங்கெங்க வியாபாரம் ஆகுது, எல்லாம் கட்டை எடுத்து பார்க்குறாங்க, உரசி பார்க்குறாங்க, மோந்து பார்க்குறாங்க, சில பேர் பாராட்டுறாங்க, சில பேர் ஒரு ஆஹா ஓஹோன்றாங்க, ஆனால் ஒருத்தர் கூட வாங்க மாட்டுறாங்க. எப்போ தான் இந்த கடையில் இருக்க சந்தனத்தெல்லாம் விற்க போகிறணும், அது ஒரே ஒரு நாள் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நாள் வந்து இந்த நாட்டு மன்னன் இறந்து போனால் தான் நடக்கும், ஏன்னா அவன் இறந்து போனால் அவனை எரிக்கிறதுக்காக சந்தன கட்டெல்லாம் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு மந்திரி அப்படியே உறைஞ்சு போயிடுறது, நாட்டு மன்னன் இறந்து போகணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது எதனால் நடக்குதுங்கிறத மந்திரி புரிஞ்சுக்கிட்டார். உடனே மறுநாள் தான் மந்திரி உடையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு மந்திரின்ற அந்த தோற்றத்தோடு வந்து இந்த கடையில் வந்து ஒரு குறிப்பிட்ட விலை உயர்ந்த சந்தன கட்டையெல்லாம் காசு கொடுத்து வாங்குறார். வாங்கிட்டு நேராக அரசன்ட்ட போய், ராஜா, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒருத்தனை பார்த்தோம் இல்லையா, அந்த சந்தன வியாபாரம் பண்ணுறவன்ட்ட நான் போய் சந்தன மரம் சந்தன கட்டை வாங்க போனேன். அப்போ அவன் வந்து ஒரு விலை உயர்ந்த ரொம்ப அபூர்வமான ஒரு சந்தன மரத்தோட கட்டையை கொடுத்து, இது நம்ம நாட்டு ராஜா கிட்ட கொடுங்க, இது அவர் பயன்படுத்துறது தான் நல்லதுன்னு சொல்லி இலவசமாக கொடுத்தான் அப்படின்னதும் ராஜா வருத்தப்படுறார். நம்ம மேலே இவ்வளோ ஒரு மதிப்பு வச்சு நமக்காக இலவசமாக சந்தன கட்டை கொடுத்துருக்குறான், அவனை போய் நம்ம தூக்கில் போகணும்னு நினச்சோமே, பேர்பட்ட தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சில பொற்காசுகளை ஒரு முடிச்சில் போட்டு கொடுக்குறாரு. இதை போய் அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி. உடனே மந்திரி வந்து ராஜா அந்த மாதிரி பொற்காசுகள் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்காருன்னா அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு வருத்தப்படுறான். எப்படிப்பட்ட ஒரு நல்ல ராஜாவை போய் நம்ம எப்போ சாவார், நம்ம சந்தனக்கட்டை வியாபாரம் ஆகும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். இப்படி சொல்லி முடிச்ச அந்த குரு வந்து கேட்குறார், இப்போ சொல்லுப்பா கர்மானா எது அப்படின்னு கேட்குறாரு. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், கர்மானா ஏதோ ஒரு செயல், அந்த செயலுக்கான விளைவு தான் கர்மா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலே கர்மாங்கிறது செயல் கிடையாது, நம்மளோட எண்ணம் தான் கர்மா. அவங்க ரெண்டு பேருக்குமே எண்ணம் தான் இருந்தது. என்ன இருந்தது? ராஜா இறந்து போகணும்னு இவனுக்கு இருந்தது, அவனை கொல்லணும்னு ராஜாவுக்கு இருந்தது. இந்த எண்ணம் தான் செயலாகுது. இந்த எண்ணத்தை மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காத நல்ல எண்ணமாக மாற்ற ஆற்றல் வந்து கடவுள் வழிபாட்டுக்கும் மந்திரத்துக்கும் இருக்குது. அதனால தான் நம்ம தொடர்ந்து கடவுள் வழிபாடு மந்திரமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை நம்பாதவங்க, இதை செயல்படுத்தாதவங்களுக்காக தான் சில மாற்று வழிகள்லாம் இருக்குது. நம்ம சொல்கிற மாதிரி தியானம் கூட ஒரு வகையில் மந்திரத்தின் அடிப்படையில் தான் வரும். தியானம் இருக்குது, அதுக்கப்புறம் யோக முறைகள் இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து அடுத்த படிநிலைகள். இப்படிப்பட்ட நம்மளோட கர்ம பலன் முன் ஜென்மத்தில் நாம் நினச்சதுக்காகவோ செஞ்சதுக்காகவோ இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கிறோம்னு சொல்கிறோம். இந்த கர்மாவை வந்து நம்மளோட இந்த கர்மாவை நம்ம பிறப்பெடுக்கும் போதே நம்ம ஆன்மா சுத்தமான ஆன்மா, அது ஒரு உடலுக்குள்ளே நுழையும் போது அந்த கர்ம பலனுக்கு ஏற்ற அனுபவிக்க வேண்டிய கர்மாவுக்கு ஏற்ற உடலையும் உறவுகளையும் செயல்களையும் தான் வாங்கிட்டு வரும். அதை தாண்டி எதுவுமே வாங்கிட்டு வராது. இதை வந்து ஆல்ரெடி ஒருத்தவங்க முடிவு பண்ணி தான் நமக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த முடிவு பண்ணுற நபரை தான் நம்ம பிரம்மதேவன் சொல்கிறோம், தலையெழுத்தை எழுதுறவர். ஆனால் ஒருத்தர் நினச்சா நம்மளோட தலையெழுத்தையே இல்லாமல் பண்ணிட முடியும். தலையெழுத்து இல்லாமலே ஆகிடும் ஒருத்தரோட செயலால் ஒருத்தர் நினச்சா. இந்த பிரம்மதேவனோட தலையெழுத்தை இல்லாமாக்குற சக்தி அவருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு உண்மை சம்பவம். அதாவது திருச்செந்தூரில் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் வாழ்ந்துட்டுருக்கார். அவருக்கு என்னன்னா முருகன் மேலே ரொம்ப அதிகமான ஈடுபாடு, கடுமையான முருக பக்தன். என்ன பண்ணுவாருன்னா, காவடி சிந்து அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில, ஒரு இது இருக்குது. அதை வந்து தினமும் ஹார்மோனியம் வாசித்து முருகன் முன்னாடி காலையிலையும் சாயந்தரமும் பாடுறது தான் அவருக்கு வந்து சிறப்பான விஷயம், அவருக்கு பிடிச்ச விஷயம், அவருக்கு ரொம்ப விரும்புகிற விஷயம். இந்த கதை கொஞ்சம் பெருசாக வரும், இருந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஒரு செய்யாத குற்றத்துக்காக அவர் என்ன பண்ணிடுவார்னா, அவருக்கு வந்து தூக்கு தண்டனை விதிச்சிருவாங்க. அவருக்கு வந்து தூக்கு நிறைவேற போகுது. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, 6 மணிக்கு முன்னே தூக்கு போடுறதுக்கு முன்னாடி நிறைய விதிமுறைகள்லாம் இருக்கும். அவருக்கு வந்து அன்னைக்கு 6 மணிக்கு தூக்கு. அவரை தூக்கு மேடைக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் அவர்கிட்ட கேட்குறாரு. ஏன்னா அவர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர். அவர் கேட்குறாரு, என்ன நீங்கள் ஓடி ஓடி கும்பிட்டீங்களே முருகன், தூக்குலேருந்து உங்களை காப்பாற்றிட்டாரா அப்படின்னு சும்மா ஒரு நக்கலான கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். என்ன சொல்லுவார் அப்படின்னா, அதனால் என்ன, காப்பாற்றினார்னா கோயிலில் போய் பார்க்க போகிறேன், தூக்கு அனுமதிச்சாரு அப்படின்னா நேர்லேயே போய் பார்க்க போகிறேன், புரியுதுங்களா, எது பண்ணாலும் என் முருகன் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்கிறாரு அவர். இப்போ தூக்கு தண்டனை கைதிகளுக்கு ஒரு நியமனம் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களோட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து காவடி சிந்து பாடணும், அதுவும் ஹார்மோனியம் வாசித்து பாடணும்னு கேட்குறாரு. சரி, கடைசி ஆசை அப்படிங்கிறதால அதை வந்து நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றும் போது ஒரு ஹார்மோனியம் வாசித்து அந்த காவடி சிந்தில் பாடும்போது மெய் மறந்து ஒவ்வொருத்தரும் ஆடிட்டு இருக்காங்க. 6 மணிக்கு தூக்கு நிறைவேற்றணும், கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கடந்து போயிடுது. பொதுவாக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தூக்க நிறைவேற்றலை அப்படின்னா அது வந்து தள்ளி வச்சுருவாங்க. இப்போ மறுபடியும் அது மாதிரி தள்ளி வச்சதால் அவரோட அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இப்போ அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லி வெளியிட்டுறாங்க. இதை அருணகிரிநாதர் கேள்விப்படுறார். கேள்விப்பட்டு அருணகிரிநாதர் என்ன பண்ணுறார் அப்படின்னா நேராக திருச்செந்தூர் வர்றார். வந்து ஒரு மனிதனோட தலையெழுத்தை முருகன் மாற்றிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த உணர்றார். உணர்ந்து தன்னோட ஞான திசையில் முருகனை வேண்டி பிரார்த்தனை பண்ணுறார். முருகன் காட்சி கொடுத்த உடனே முருகனுக்காக முருகனோட பெருமைகளை சொல்லக்கூடிய, யாரோட தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய அந்த முருகனோட அருள், முருகனோட திருவடிகள் பட்டா யாரோட தலையெழுத்தும் போகும் அப்படிங்கிறத, அந்த பிரம்மதேவனோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இருக்குங்கிறத உணர்ந்து ஒரு பாடல் பாடுறார். எதில் அப்படின்னா கந்தர் அலங்காரம் அப்படில ஒரு பாட்டு வரும். என்ன பாட்டுனா, நீங்கள் 100 கந்த சஷ்டி விரதம் இருந்து நீங்கள் கேட்டால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஒரு பாடல் 100 முருக மந்திரம் சொன்னால் கிடைக்கக்கூடிய விஷயத்த கொடுக்கக்கூடிய பாடல் இதுதான் அந்த பாடல். அதாவது இது பாட்டாக இருக்குது, நான் பிரித்து இருக்கிற மாதிரி நீங்கள் படிக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேன் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வேற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே அப்படிங்கிறார். அதாவது ஒவ்வொருத்தரோட தலையிலையும் பிரம்மதேவன் எழுதியிருக்கிறார் ஒரு விஷயத்த, அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவரோட கால், நம்ம உச்சந்தலையில அவரோட 2 திருப்பாதமும் பட்டுருச்சு அப்படின்ற எண்ணம் நமக்கு வந்தது அப்படின்னாலே, இதை நினச்சி நம்ம சொன்னாலே அவரோட திருவடிகள் வந்து நம்ம உச்சந்தலையில பட்டு பிரம்மதேவனோட எழுத்துக்களை அழிக்கக்கூடியதுன்னு சொல்றார். இந்த பாடலோட அர்த்தம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல முன்னாடிலாம் அளவு கடந்த தண்ணி இருக்குமா, அப்படிப்பட்ட அந்த அளவுக்கு கடந்த தண்ணி வயல்களில் நீந்தி இருக்கிற மீன்களே நீந்துற அளவுக்கு இருக்குமா. அதுபோல கடம்ப மலர்களான அந்த அவர் போட்டிருக்கிற மாலை வந்து பூங்கொடியார்கள் மனதெல்லாம் கொள்ளடிக்கக்கூடியதான். அப்படிப்பட்ட அந்த மயிலோனோட, மயிலோன்னா முருகனோட வேல் பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வேர்ப்பும் அப்படிங்கிறாங்க. வேலையும் சூரனும் வேர்ப்பும் அப்படின்னா சூரன் அவனோட கோட்டை, அவனோட மலை, இதெல்லாத்தையும் அழிக்கிறார். அப்படிப்பட்ட அவன் கால் பட்டு, அவன்னா முருகனை சொல்றார், அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு, இங்குனா திருச்செந்தூர், அவர் பாடுறது திருச்செந்தூர் ஸ்தலம், அதனால இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே அப்படின்றார். திருச்செந்தூர் முருகனோட திருவடிகள் என் தலை மீது பட்டு தலையெழுத்தையே அழிக்க வல்லது. அதனால அவனோட திருவடிகள் எப்பவுமே நம்ம தலையில இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவனை நினைச்சு இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், தலையெழுத்து பற்றிலாம் நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா கிரகங்களை பற்றி நினைக்கிறோம். இப்போ கிரகங்கள் வந்து இருக்குது, அதோட செயல்கள், எனக்கு வந்து ராகுகே தோஷம் இருக்குது சார், சனி தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இப்படிலாம் நினைக்கிறோம். இந்த தோஷங்கள், இந்த நவக்கோள்களால் வரக்கூடிய இடையூறுகளை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அருமையான பாடல் இருக்குது, அதையும் நம்ம சொல்லலாம். அது சொன்னாலும் நம்ம வந்து பல விரதங்கள் இருந்து வழிபட்ட பலனை நமக்கு அந்த மந்திரம் படிக்கிறதாலே கிடைக்கும். அப்படி ஒரு அருமையான பாட்டு, அதுவும் கந்தர் அலங்காரத்திலே இருக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. அதாவது நாட்கள் வந்து அடியனை என்ன செய்ய முடியும்? வினை தான் என்ன செஞ்சிரும், என்னை தேடி வந்த கோள் தான் என்ன செஞ்சிரும், கொடிய இமையானால் என்ன செய்ய முடியும்? குமரக்கடவுளோட இரண்டு திருவடிகளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் 6 திரு முகங்களும் 12 தோள்களும் கடம்ப மலர் மாலையும் என் முன்னே வந்து தோன்றிடனே. இப்படி தோன்றும் போது இதெல்லாம் என்ன என்ன பண்ணிடும் அப்படின்னு கேட்குறார். நம்ம எல்லாரும் வந்து என்னதான் வந்து நீங்கள் வந்து தலையெழுத்தையே மாற்றக்கூடியது, 1000 சஷ்டி விரதம் இருந்த பலனை தரக்கூடியது, 100 கோடி மந்திரம் சொன்னால் கிடைக்காத பலனை கூட கொடுக்கக்கூடிய முருக மந்திரம் சொன்னால் கூட நம்மளோட எண்ணம்லாம் எதை நோக்கி இருக்குன்னா, நமக்கு வந்து பொருள் செல்வம் தேவை. அருள் செல்வத்தோடு சேர்ந்து பொருள் செல்வம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியுன்ற சூழ்நிலையில் தான் இருக்கும். இது ஒன்றும் தவறு கிடையாது. இந்த பொருள் செல்வத்தை அருளக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. பெரியவாட்ட ஒரு சங்கீத வித்வான், அவர் வந்து நல்ல சங்கீதம் பயின்ற ஒரு வித்வான் வராரு. குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது பெரியவா, இதை போக்கக்கூடிய ஏதாவது மந்திரமோ தந்திரமோ பாடலோ இருந்தால் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. பெரியவா உடனே சொல்கிறாங்க, அதை ஏன் நான் சொல்லணும், உனக்கே தான் தெரியுமே அப்படின்னதும், அப்படி ஒன்றும் எனக்கு தெரியாது அப்படின்னதும், எல்லாம் உனக்கு தெரிஞ்சது தான், உனக்கு தெரியாத விஷயத்த நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, உனக்கு திருப்புகழ் தெரியுமா அப்படின்னதும், ஓ மனப்பாடமாக தெரியும் பெரியவா அப்படின்னதும், அதில் அனுபூதியில் அருணகிரிநாதரே அதை கேட்குறாரு அப்படின்னதும் அவருக்கு ஒன்றும் புரியல. கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதரா என்ன அப்படின்னு யோசி, எனக்கு ஒன்றும் புரியல பெரியவா, புரிகிற மாதிரி சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னதும், எங்கள் கடைசி பாட்டை நீ பாட அப்படின்னு பெரியவா சொன்னதும், அவர் உடனே அவரோட வெண்கல குரலை அழகாக அப்படியே பாடுறார். பாடினோடனே இப்போவும் அவருக்கு புரியல, எங்கள் கடைசி வரியை சொல்லு அப்படின்னதும், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, பாத்தியா இதில் தான் இருக்குது பாரேன் அப்படின்னதும், இப்போ அவருக்கு ஒன்றும் புரியல. நான் அப்படியே யோசிக்கிறாரு, மண்டையை சொறிகிறாரு. அவர் பெரியவாவே சொல்கிறாங்க, மெல்ல கடைசி வரியை ஒரு வார்த்தையை அப்படியே திருப்பி சொல்லு. அவர் உடனே சொல்கிறார், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பாத்தியா, வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு கேட்குறார். வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னது இப்போ தான் அவருக்கு புரியுது. இவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, நம்ம நிறைய பேர் தான் நினச்சிட்டு இருக்கோம், கந்தர் அனுபூதி ஞான நூலாச்சே, அதில் எங்கே வருமானத்தை பற்றி வரப்போகுது அப்படின்னு. பெரியவாவே சொல்கிறாங்க, அவர் எப்படி வேணால் சொல்லிட்டு இருக்கட்டும், நாம் இப்படி கூட கேட்கலாம்ல, அதே குருவான சாமிநாதன் நமக்கு பரத்துடன் இகத்தையும் கொடுத்து விட்டு போறார் அப்படிங்கிறார். அதாவது செல்வத்தையும் வருவாய்னா பணம்னு ஒரு அர்த்தம் இருக்கே, அதையும் சேர்த்து கொடுத்துட்டு போறார் அப்படின்னு சொல்றார். அதான் இந்த பாட்டு. அது என்ன பாட்டு அப்படின்னா அருமையான பாட்டு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவம் உடையவனா உருவம் இல்லாதவனா, இருக்கிறதா இல்லாததா, மருவா, அதாவது அந்த மலருக்கு முன்னாடி இருக்கிற மருவா, மணியா, அந்த மணியில இருக்கிற ஓசையா, கருவா, அந்த கருவுக்கு இருக்குள்ள இருக்கிற உயிரா, கதியா, அந்த கதிக்கப்புறம் செயல்படுற விதியா, குருவா, எல்லாத்தையும் வந்து எனக்கு அருளணும் அப்படின்னு கேட்குறார். ஆனால் இந்த பாட்டை சொன்னாலே நம்ம வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வருவாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை போகும்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி கேளுங்க. பெரியவாவோட பூர்வாசிரம பேர் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. அவர் பேர் சுவாமிநாதன். அதே சாமிநாதன் தன்னோட பாட்டை என்கிட்ட இப்படி சொல்லி கேளு, உனக்கு பொருள் தானே வேணும், பணம் வேணும், நான் தரேன் அப்படின்னு சொல்கிறார். நான் மேலே சொன்ன 3 பாட்டுமே தமிழில் இருக்கு. தினமும் ஒன்று ஒன்று 6 தடவை. 6 தடவைங்கிறது முருகனுக்குரிய நம்பர் 6ங்கிறதால 6 தடவை. சரவண பவங்கிற எழுத்து 6, 6 தடவை. என்னோட ஒரு அனுபவத்தையும் சொல்கிறேன். நான் கந்த சஷ்டி விரதம் இருந்தேன். இப்போ 6 நாள் விரதம் இருந்தேன். அதனால தான் இவங்களுக்கு வந்து வீடியோவே கண்டினியூ பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா பேச முடியாது. பொதுவாக வந்து பேசுனா நம்மளால் ஃபுல் எனர்ஜியும் போயிடும், அதுக்கப்புறம் சுருண்டுருவோம். அதனால தான் சித்தர்கள் மகாபுருஷர்கள்லாம் அதிகமாக பேச மாட்டாங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு விட்டுருவாங்க. நான் சித்தன்னு சொல்ல வரல, எனர்ஜியை வேறு மாதிரி அவங்க பயன்படுத்துவாங்க, எனர்ஜி ட்ராப் ஆகிடுங்கிறத சொல்ல வந்தேன். நான் இப்போ வந்து எனக்கு எக்ஸாம் வேறு இருந்து நான் என்ன பண்ணேன், எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தேன். இப்போ பக்கத்தில் நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டார். நான் எப்பவுமே கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு தான் எதையும் தொடங்குவேன். அன்னைக்கு நான் குளித்து முடிச்சுட்டு எக்ஸாம் வந்து எனக்கு மத்தியானம் போயிட்டேன். உட்காந்து கந்த சஷ்டி கவசம் உங்களுக்கு என்ன கொடுக்குறனோ அதை அப்படியே நான் படிச்சிருப்பேன். 6 முறை அந்த கந்த சஷ்டி கவசம் பாம்பன் சுவாமிகள் அருள சரவண பவன் ஆரம்பித்து 6 மூல மந்திரம் இருக்கும் இல்லையா, அந்த 6 மூல மந்திரத்தையும் 6 தடவை படித்தா 36 முறை படித்த பலன் கிடைக்கும். கடைசியாக ஒரு தடவை கந்த சஷ்டி கவசம் படிக்கணும்னு சொல்லி வீடியோவில் போட்டிருக்கேன் இல்லையா. அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கவர் கேட்டார், என்னங்க எக்ஸாம் இருக்குது கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், அதனால் என்னங்க எக்ஸாம் இருந்தால் என்ன, முருகன் நினச்சா எதை வேணால் எனக்காக செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சுட்டு இருக்கும்போதே சொன்னேன். ஒரு புத்தகத்தில் ஒரு பகுதி, அதாவது ஒரு 5 பெரிய சாப்டர் அது. அதில் 3 சாப்டர் நான் நல்லா படிச்சிருக்கிறேன். 2 வந்து தெரியும், ஆனால் நல்லா தெரியாது. எல்லாத்துலேயுமே செக்ஷன் இருக்கும். செக்ஷன்லாம் ஒன்று ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரு 450 செக்ஷன் கிட்ட இருக்குது. நான் வந்து குறைவாக சொல்கிறேன், அதிகமாகவே இருக்குது. இதெல்லாம் நினைவில் வச்சுக்கணும். செக்ஷன் 1 சப் கிளாஸ் 1னா என்ன அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாச்சு அப்படின்னு அவர் சொன்னார். அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் அதை சொல்லிவிட்டு படித்த அந்த 3 சாப்டர்லேருந்து தான் கொஷின் மட்டும்தான் வந்துச்சு. அதுவும் ரொம்ப எளிமையான கொஷின் வந்து நான் எழுதிட்டேன். எழுதிட்டு வந்து சொன்னேன், நீங்கள் கேட்டீங்களே கந்த சஷ்டி கவசம் படித்தா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்களா, நான் படித்ததுலேருந்தே எல்லா கொஷினும் வந்துச்சு அப்படின்னு. அப்போ அவர் ஒன்று நக்கலாக கேட்டார் என்கிட்ட. என்ன கேட்டார்னா, அப்போ உங்களுக்காக முருகன் வந்து கொஷின் பேப்பரை மாற்றிட்டாருன்னு சொல்கிறீங்களா அப்படின்னாரு. கொஷின் பேப்பரை முருகன் மாற்றினாருன்னு நான் சொல்லலை, கொஷின் பேப்பரில் என்ன இருந்ததோ அதை என் அறிவுக்கு எட்ட வச்சாருன்னு சொல்கிறேன் அப்படின்னா போயிட்டார் அவர். உண்மை அதுதான். நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா, நமக்காக வந்து கொஷின் பேப்பரை மாற்றணும், மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிற கொஷின் பேப்பரில் என்ன இருக்கோ அந்த கொஷின் என்னவோ அதை நமக்கு படிக்கிற அளவுக்கு நம்ம அறிவை தூண்டி விட்டால் போதும். நம்ம மந்திரம் சொல்கிறதும் வழிபாடு பண்ணுறதும் இந்த ஆன்மாக்குள்ளே இருக்கிற சக்தியை வெளி கொண்டு வரத்துக்கு தான். அதோட வெளிப்பாடை நாம் உணரணும். இந்த உடல் உணர்றதுக்காக தான் மந்திரமும் வழிபாடும். மற்றபடி ஆன்மாவுக்கு எல்லாமே தெரியும். ஆன்மாவுக்கு இன்னும் பல ஜென்மம் கழிச்சு நம்ம என்னெல்லாம் அனுபவிக்க போகிறோங்கிறத முத கொண்டு ஆன்மா தெரிஞ்சு வச்சுட்ருக்கோம். ஆனால் இந்த உடலும் அந்த அறிவும் அது என்னன்னே தெரிஞ்சிக்கவும் தெரிஞ்சிக்காது, அதால் தெரிஞ்சிக்கவும் முடியாது. அதெல்லாம் நமக்கு நினைவுபடுத்த தான் வழிபாடு மந்திரம். நான் மேலே சொன்ன முதல் மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அருமையான மந்திரம். உங்கள் தலைவிதியே இல்லாமல் பண்ணும். கடனில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன், மீள முடியாத வறுமையில் இருக்கேன், வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது, தற்கொலை பண்ணிக்கின்ற எண்ணத்தில் இருக்கேன் அப்படின்லாம் நினைக்கிறவங்கெல்லாம் கூட அந்த முதல் மந்திரத்தை விடாமல் படி. ரெண்டாவது, எனக்கு கோள்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு ஜாதகம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இது எல்லாத்துக்குமே மொதல் மந்திரத்துலையும் பதில் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு தனியாக அவர் சொல்லியிருக்கிறதால அந்த மந்திரம். வருமானம் தான் என் பிரச்சனைனா மூணாவது மந்திரம். நீங்கள் வேணும்னா தினமும் உட்காந்து சொல்லிட்டு பாருங்கள். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு 21 நாளுக்குள்ளேயே உங்கள் பிரச்சனை நில்லுன்னு வந்துடும். 21 நாளுங்கிறது அதிகப்படியான நாள். நம்பிக்கையோட முருகனை நம்புங்க. உங்களுக்கு எதுவுமே மந்திரம் வரலனா கூட முருகா அப்படின்னு சொன்னாலே அதுவே பெரிய மந்திரம். அதுவே உங்களை மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.